இந்த பதிவில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு august மாதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். august மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரையானது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த august மாத கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு நான்கில் சனி, ஐந்தில் ராகு, ஏழில் செவ்வாய், குரு, ஒன்பதில் புதன், சூரியன், பத்தில் சுக்கிரன், பதினொன்றாம் இடத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகள் என்று பார்க்கின்றபோது august ஒன்றாம் தேதி முதல் பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். august மாதம் பதினேழாம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். august மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் சுக்கிரன் அமரவிருக்கிறார். மேலும் august இருபத்தாறாம் தேதி முதல் செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழையவிருக்கிறார். இந்த august மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு august மாதம் இருபத்தாறாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவது மிகச்சிறந்த அதிர்ஷ்ட பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த august மாதம் இருபத்தாறாம் தேதிக்குள் மிகச்சிறந்த பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட பலன்களை கண்டிப்பாக நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராத பணங்கள் வந்து சேரும். பணப்புழக்கங்கள் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் கௌரவகாரகனான குருவோடு இணைந்து இருப்பதால் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், தன்னம்பிக்கை என அனைத்தும் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். இதுவரையில் இழுபறியாக இருந்து வந்த எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். இந்த august மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த august மாதம் இருபத்தாறாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவானும் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த august மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனும் குருபகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவானுடைய முழு பலன்களையும் உங்களுக்கு செவ்வாய் கிடைக்கச் செய்வார். இந்த august மாதம் இருபத்தாறாம் தேதிக்குள் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்கண திருமண வயதில் உள்ள திருமணமாகாத ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வரன் அமைந்து திருமண தோஷங்கள் தடைகள் விலகி திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உள்ளது.
இந்த august மாதத்தில் உங்களுக்கான வெளிநாட்டு தடைகள் விலகி நீங்கள் வெளிநாடு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த தீராத நோய்கள், தாங்க முடியாத உடல் உபாதைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு உடலளவிலும் மனதளவிலும் நல்ல தெளிவு கிடைக்கும், புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த august மாதம் முழுவதும் மிகச்சிறந்த நற்பலன்களை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடந்தேறும். இந்த august மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் குருபகவானும் ஏழில் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார்கள். இது மிகச்சிறப்பான அமைப்பு. பயணம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. குறிப்பாக சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த august மாதம் அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்களை பார்க்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோகங்களும் உண்டு. ஆக தொழில் மற்றும் வியாபாரத்தின் மூலமாக மிகச்சிறந்த லாபங்களை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் பார்க்க முடியும். ஆக வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் எண்ணிலடங்கா அளவிலடங்கா செல்வ செழிப்புகளை பார்க்க முடியும். அதேபோன்று உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கும். சக ஊழியர்களுடன் பரஸ்பர ஒற்றுமை ஏற்படும். உத்தியோகத்தில் நீங்கள் நல்ல ஈடுபாடுடன் இணக்கத்துடன் புத்துணர்ச்சியுடன் சந்தோஷத்துடன் பணிகளை மேற்கொள்ள முடியும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. ஆக உங்களுடைய உத்தியோகத்தின் மூலமாக ஆதாயங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு உயர்ந்த நிலையிலிருக்கக்கூடிய நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து ஏழில் குருவுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை இருவரும் பார்வையிடுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரை குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் குருபகவான் ஜென்மராசியை பலமாக பார்க்கும்போது தீராத பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் புனிதப்படும். அந்த இடம் அபிவிருத்தி பெறும். அந்த இடத்திற்கான காரகத்துவங்கள் அனைத்தும் நற்பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். குருபகவானின் பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. இப்படிப்பட்ட குருவின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையிலிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். எனவே இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டம். மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாயும் குருவுடன் சேர்ந்து ஜென்மராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. அதாவது குருபகவானுடைய முழு பலன்களை உங்களுக்கு செவ்வாய் கிடைக்கச் செய்வார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த august மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாகும். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இனிதாக நடந்தேறும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த august மாதம் அமைகிறது.
மேலும் விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் திரிகோணமேறி ஒன்பதில் பலமாக இருப்பது வலுவான அமைப்பாகும். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே தந்தையாரின் சொத்துக்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கும். august பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். பத்தாமதிபதியான சூரியன் பத்தாமிடத்திலேயே அமரவிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நான்காமிடத்தின் அதிபதியான சனி பகவானின் பார்வையில் சூரியன் பத்தில் சஞ்சரிக்கிறார். ஆக நான்காமதிபதியான சனியும் பத்தாம் அதிபதியான சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அமைப்பு. நான்காமதிபதியும் பத்தாமதிபதியும் பார்த்துக் கொள்வதால் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய விலையுயர்ந்த சொகுசான வண்டி வாகனங்களை வாங்க முடியும். புதிய இடம், சொத்து, வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடைய ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. வீடு கட்ட ஆரம்பித்து முடிக்க முடியாமல் இழுபறியிலிருந்த வீட்டை கட்டி முடிக்க முடியும். ஏனெனில் பன்னிரண்டு குடைய சுக்கிரனும் பத்திலிருக்கிறார். ஆக சொத்து வகையில் ஆதாயங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு இந்த august மாதத்தில் அரசாங்க சலுகைகளும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். august மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. அரசாங்கத்தால் ஆக வேண்டிய காரியங்கள் வெகு விரைவில் நடந்தேறும். சூரியன் பத்தாம் இடத்திற்கு வந்தாலே உங்களுடைய மனதில் தைரியம் தெம்பு நிறைந்து கிடைக்கும். சூரியன் பத்திலிருக்கும் போது மற்றவர்களால் முடியாத காரியங்களை உங்களால் முடித்துக் காட்ட முடியும். மேலும் சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தின் அதிபதி. விரயாதிபதி சுக்கிரன் பத்திலிருக்கும் போது சுக்கிரனை சனி பகவான் பார்க்கிறார். ஆக இந்த august மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த august மாதம் இருபத்தாறாம் தேதிக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் முடியாத எல்லாவிதமான காரியங்களையும் நீங்கள் முடித்துக் காட்டக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக மாற்றப்படுவீர்கள். இந்த august மாதத்தில் நல்லபல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த august மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதுவரையில் கண்டிராத மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெற முடியும். மேலும் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி நாளிலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். ஜென்மராசியை குருபகவானும் பார்ப்பதால் சனிபகவானின் பார்வையால் மிகப்பெரிய சங்கடங்கள் எதுவும் இருக்காது. குருபகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் சனிபகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.
எப்பேற்பட்ட பெரிய அளவிலான கஷ்டங்கள் இருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சனிபகவான் வக்ரநிலையிலிருப்பதால் அர்த்தாஷ்டமசனி காலகட்டத்தின் பாதிப்புகள் விலகுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அவைகள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த august மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய மாதமாக அமைகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த august மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களென்று கருதப்படக்கூடிய தேதிகள் august ஒன்று, இரண்டு, august இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது தேதிகளில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகும். இந்த தேதிகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைகிறார். இந்த தேதிகளில் நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிப்படைவீர்கள். எனவே உங்களுக்கு இந்த தினங்களில் பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மேலும் வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பாதுகாப்பு கவசங்களுடனும் பயணிப்பது நல்லது. என்பது மட்டுமில்லாமல் பிறருடன் பேசும்போது பொறுமையுடனும் நிதானத்துடனும் நன்கு யோசித்து வார்த்தைகளை அதிகம் விடாமல் பேசுவது சிறப்பு.